எல்லாருக்கும் வணக்கம் அவன் கோயம்புத்தூருக்கு வந்தது கருடன் படத்துக்காக ப்ரமோஷனுக்காக வந்திருக்கேன் ஃபேன்ஸ் மீட்டிங்காக ஃபேன்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த படம் வந்து வர முப்பத்தொன்னாம் தேதி ரிலீஸ் ஆகுது மே முப்பத்தொன்று ஸோ வர இருபத்தொன்று ட்ரெயிலர் ரிலீஸ் மே இருபத்தி ஒன்று அதுக்காக கோயம்புத்தூருக்கு வந்திருக்கேன் ஃபேன்ஸ் மீட்டிங்காக வந்திருக்கேன் படத்தில் உங்களோட அனுபவம் இந்த படத்துல என்னோட அன்பம்னா விடுதலை பார்த்திருப்பீங்க அதுக்கு முன்னாடி ஒரு காமெடியான பார்த்த சூரிய விடுதலையில ஒரு ஒரு வேற மாதிரி ஒரு ஜன்னல்ல நான் இருந்திருப்பேன் வேற வேற ஒரு பரிமாணத்துல நான் அந்த படத்துல இருந்து நினைக்கிறேன் அது எல்லாத்துக்குமே தெரியும் விடுதலைக்கு அப்புறம் இந்த கால்டன் பெர்பிலும் கண்டிப்பா நீங்க ஒரு எதிர்பார்த்த சூரியா இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன் இது இன்னும் ஒரு வேற மாதிரி இன்னும் ஒரு ஒரு சூரிய பார்க்கலாம் நினைக்கிறேன்

இது வந்து டாக்டர் துறை செந்தில் சார் எல்லாத்தையும் உங்களுக்கு காக்கி சட்டை எதிர்நீச்சல் பட்டாசு கொடி நாலு படம் பண்ண ஒரு இயக்குனர் துறை செந்தில்குமார் சார் வெற்றிமார சார் டொர்பண்ணுமார் ஒரு முக்கியமான ஒரு ரோல் பண்றாரு பெரிய ஹீரோ இந்த கதைக்கு அந்த ரோல் அவர் பண்ண சரியா இருக்கும்னு தோணுச்சு அதுக்காக சசிகிட்ட கேட்டோம் அவரு யோசிக்காம சொல்லிட்டாரு கண்டிப்பா நான் பண்றேன் கதையை கேட்டு அவர் பண்றாரு அப்புறம் சமுத்திர அண்ணன் ஒரு பெரிய ரோல் பண்றாங்க அப்புறம் உன்னி உன்னிமுகுந்தன் கேரளாவில் மாலிங்கபுரம்ன்ற ஒரு படம் வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தாங்க பெரிய கலெக்ஷன் ஆச்சு அந்த ஹீரோ இந்த படத்தை அவரு ஒரு முக்கியமான ரோல் பண்றாரு அப்புறம் மைன் கோபி பண்றாரு ஸ்வேதா நாயர் நிறைய பேர் பண்றாங்க இந்த நைன்டீன் ஃபார்ட்டி செவன் அந்த பொண்ணு ரேவதி சர்மா அந்த பொண்ணு நடிச்சிருக்காங்க டாக்டர் உதயகுமார் சார் நடிச்சிருக்காங்க சார் இப்படி ஒரு பெரிய பட்டாலுமே இருக்குது சாரி யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணிருக்காரு ஆதரவர் கேமராமேன் கண்டிப்பா இதுவும் அந்த மாதிரி இருக்கும் கொஞ்சம் நல்ல எமோஷனல் ஆக்சன் கொஞ்சம் இருக்கும் இதுல ஆமாம் இதுல அதில் வேற மாதிரி ஒரு கொஞ்சம் கஷ்டப்பட்டுருப்பேன் இதில் கொஞ்சம் வேற மாதிரி கண்டிப்பாக அந்த கஷ்டத்துக்கான பலன் இருக்கும்னு நினைக்கிறேன் படத்தில் ஆடியன்ஸ்க்கு பிடிக்கிற விதமாக இருக்கும்னு நினைக்கிறேன் இதான் நான் இது பெரிய சப்போர்ட் அவர் ஃபஸ்ட்டு அவர் படத்துக்கு எஸ் சொன்னதே ஒரு பெரிய சப்போர்ட்டாக அந்த படம் அவர் உள்ள வந்ததுக்கு இந்த படத்துக்கு அவர் இருந்தா நாங்க எது எது நல்லா இருக்கும் நினைச்சோமா அது டபுள் மடங்கா தெரிஞ்சு அந்த பாசிட்டிவ் அவர் வந்த முதல் நாள் அந்த படத்துக்கு அந்த அவ்வளவு பாசிட்டிவா இருந்துச்சு மற்றபடி எனக்கு அவர் கூட நடிக்கிறப்ப எனக்கு எப்பயும் போல அந்த சசீனும் கூட இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு எங்க ஸ்டூடியோ ஸ்பாட்ல அவர் வந்தது மாதிரி எனக்கு தெரியல நான் அவரு கூட இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு விருதுல கூட நல்லா கொடுத்துருக்கு காமெடியா பண்ணுறப்ப நமக்கான ரோலை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணுவோம் செலெக்ட் பண்ணிட்டு நம்ம நடிச்சிட்டு வந்துடுவோம் அதுக்கப்புறம் அடுத்தடுத்த படத்துக்கான வே வேலையை பார்க்க போயிடுவோம் ஆனால் இப்போ கதை நாயன நினைக்கிறப்ப ரொம்ப பொறுப்பு வச்சு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஏண்டா அந்த படம் ஒரு டிசைன் அந்த படம் இருந்து ஃபஸ்ட்டு கதை கேட்கணும் இப்போ நமக்கேற்ற ஒரு கதையாக சூஸ் பண்ணணும் அதுக்கப்புறம் வெற்றி தமிழ் நம்ம கையில் இல்லை இருந்தாலும் கதை நாயகன் அப்படின்னால்தான் நான் என்ன அந்த இடத்த தக்க வச்சுக்கிறதுக்காக வெற்றிமானம் கொடுத்த அந்த இடத்த இடத்த நான் தக்க வச்சுக்கிறதுக்காக நிறைய மெனக்கட வேண்டியதா இருக்கு ஒரு கதை நாயகனா கதையில இருந்து மற்ற இந்த படம் ரிலீஸ் ஆக வரைக்கும் டிசைன் ஆரம்பிக்கிறதுல இருந்து எந்த ரிலீஸ் ஆக வரைக்கும் இந்த படத்துக்குள்ள எல்லாமே நம்ம நம்ம ஒரு கவனிக்க வேண்டிய சூழல் இருக்குது எதிர்பார்க்கவே இல்லை இது உட்காந்துருக்க இடம் நடிகை நாயனும் ஆசைப்பட்டேன் காமெடி ஆசைப்பட்டேன் அது எல்லாமே நடந்துச்சு இன்னைக்கு கதை நாயனா இந்த இடத்தை நான் இல்லை இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உட்கார வச்சிருக்கு கடந்து வந்த பாடிய நான் திரும்ப பெருமைப்படுறேன் சந்தோஷமா இருக்குது